சுயமரியாதை இயக்கம் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது? இந்த தேசத்தில் தமிழகத்தில் இருக்கிற கோடான கோடி மக்கள் ஆமைகளாய் ஊமைகளாய் அடிமைகளாய் இருந்த இந்த மக்களுக்கு நல்வாழ்வு பெற்று தந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, ஒரு மானமுள்ள சமுதாயத்தை, ஒரு சமூக மாற்றத்தை உருவாவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். இதனுடைய கொள்கைகளை நாடு முழுக்க பறைசாற்றுவதற்காக, பரப்புவதற்காக நம்முடைய குடியரசு ஏடு வந்து துவக்கப்பட்டது. அதன் மூலம் இந்த நாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. ஒரு காலத்துல நாமெல்லாம் படிக்கக்கூடாதுங்க, அருகில் வராதே, கண்ணில் படாதே, தொடாதே, பொது பாதையில நடக்கக்கூடாது, பொது கிணற்றுல தண்ணீர் எடுக்கக்கூடாதுன்ற காலமெல்லாம் போய் இவையெல்லாம் வென்றெடுப்பதற்கு எது காரணமாக இருந்திருக்குது என்று சொன்னால் இந்த சுயமரியாதை இயக்கம் தான். உலகத்திலேயே சுயமரியாதை, அதாவது மானத்தோடு, அதாவது உருவாக்கப்பட்ட தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று சொன்னால் அது சுயமரியாதை இயக்கம் தான், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட். உலகத்துல பல்வேறு கட்சிகளா உருவாக்கிறாங்க, republic republic party, socialist party, இப்படி பல்வேறு பார்ட்டிகள் இருந்தாலும் மானத்தை அடிப்படையாக வைத்து மனிதனுக்கு சுயமரியாதை வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே உருவாக்கப்பட்டு உலகத்திலேயே வெற்றி கண்ட தன் வாழ்நாளிலே மகத்தான தலைவர் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த இயக்கத்திலே உருவாக்கி நம்முடைய நீதி கட்சியுடைய தலைவராக இருந்த நடேசனார், பனகல் அரசர், சர் பி டி தியாகராயர், அதுபோல எண்ணற்ற தலைவர்களை நினைவு கூறுகிற வகையில நாம் நன்றியுணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துல தான் இந்த கூட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் நாமெல்லாம் நூற்றுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நாம வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் கல்வியே பெறாமல் இருந்திருக்கிறோம். ஒரு சதவீதத்திற்கு கீழே தான் கல்வியை பெற்றிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு அப்படி நிலைமை இருக்கிறதா? ஆனா இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள்ல மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் அதுக்கு மேற்பட்டவங்க படிக்கிறாங்க கல்லூரிகள்ல. அதுக்கு ஒன்னாவதுல இருந்து பத்தாவது, பத்தாவதுல இருந்து பிளஸ் டூ, பிளஸ் டூ கல்லூரி, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சதவீதத்துக்கு கீழே இருந்த இன்றைக்கு கல்வி வந்து எப்படி கிடைச்சது நம்மளுக்கு? இந்த கல்வி எவ்வளோ பேர் படிக்கிறதுக்கு, லட்சம் லட்சம் பேர் படிப்பதற்கு எப்படி வந்தது? எந்த மன்னர்களாவது நமக்கு இவ்வளவு காலமாக ரெண்டாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அடிமைகளாய் கிடந்த இந்த மக்களுக்கு எவனாவது கல்வி கொடுத்தானா? எந்த அரசனாவது கல்வியை வழங்கியிருக்கிறார்களா? இந்த தேசத்தை சேரன், சோழ, பாண்டியன், முகலாயர்கள் எவ்வளவோ பேர் ஆண்டாங்க. இந்தியா டெல்லி சுல்தானிலிருந்து எவ்வளவோ பேர் ஆண்டாலும் கூட எவ்வளவு கல்வியை கொடுக்கல. அன்றைக்கு இருந்த ஆரிய பார்ப்பனர்கள் அவங்களுக்கெல்லாம் அடிமைகளாக சேவை சேவகம் செய்ததுடைய விளைவு அவர்களுக்கெல்லாம் வேத பாடசாலையை இது சோழ சோழ காலத்துல சோழ மன்னன் வந்து கட்டி கொடுத்தான். மதுரையில பத்தாயிரம் பேர் படிச்சாங்க. ஆனா அதுல ஒரு ஒரு ஒருத்தர் கூட நம்ம ஆட்கள் கிடையாது, எல்லாமே பார்ப்பனர்கள் தான். ஆனா இன்றைக்கு அந்த சூழ்நிலை மாறி இருக்கிறது. அதே போல இன்னைக்கு கல்லூரியில சென்னையில போய் படிக்கணும்னு சொல்லி சொன்னா அங்க தங்குறதுக்கு இடம் கிடையாது. உண்ண உணவு உணவு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த அந்த மாணவ விடுதியில கிடையாது. ஆனா நம்ம நடேசனார் அவர்கள் தான் திருவல்லிக்கேணியில முதன் முதல்ல திராவிட இல்லம் என்று துவக்கி இந்த நாட்டில் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் படிச்சு முன்னேறுவதற்கு உணவு உண்றதுக்கு வேண்டிய வேலையை செய்த இயக்கம் தான் திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதில் படித்தவர் தான் நம்முடைய மத்திய அமைச்சர், நிதி மத்தியில நிதியமைச்சர் இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் நிதியமைச்சராக இருந்த நம்முடைய சி சுப்பிரமணியம் அவர்கள். தமிழ்நாட்டு அமைச்சர்கள் அவர் மந்திரியாக கூட இருந்தார், தொழில்துறை மந்திரியாக இருந்தாங்க. பிறகு நிதியமைச்சராக அந்த திராவிட பள்ளியிலே பயின்ற சுப்பிரமணியம், சி சுப்பிரமணியம் தான் மிகச்சிறந்த அவர் வந்து பொருளாதார நிபுணர். அதனால இந்த இயக்கம் எவ்வளவு பெரிய நிலைகளை உருவாக்கி இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை, தமிழகத்தில் தமிழர்களை, திராவிட இனத்தை எவ்வளவு பெரிய உயர்ச்சிக்கு உயர்வுக்கு உச்சாணிக்கு கொண்டு போயிருந்தது என்று சொன்னால் அது சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு வந்து தந்தை பெரியார் அவர்களை பற்றி சொல்லுன்னு சொல்லி சொன்னா உலகத்திலே ஒரு சுய சிந்தனையாளர், மனிதநேய பற்றாளர் என்று சொன்னால் நாம் நம்ம ஐயாவை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருக்கு எந்த பற்றும் கிடையாது, மனித பற்றை தவிர வேறு ஒன்றும் அவர் கிடையாது. அவர் சொல்றாரு, தன்னுடைய மனைவி இறந்துடுறாங்க, அம்மையார் அம்மா இறந்துட்டாங்க. அவங்க குழந்தை ஏற்கனவே ஏழு எட்டு மாசம் குழந்தை பிறந்தவருக்கு இறந்துடுது. நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? மனைவியோ அல்லது நமக்கு வேண்டியவங்களோ ஒரு நண்பர்கள் இருந்தா கூட கதறி அழுறோம். ஆனா தந்தை பெரியார் சொல்லி எனக்கு இருந்த ஒரு தடையும் போயிடுச்சு, குழந்தையும் இறந்துருச்சு, எனக்கு பொது தொண்டு செய்வதற்கு நான் இனிமேல் எனக்கு எந்த தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே, அன்னைக்கு மாலையிலேயே மதுரைக்கு போறாரு. அடுத்த நாள் அங்க ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக போற. அப்படிப்பட்ட ஒரு உறுதி கொண்ட ஒரு தலைவரை நாம் எங்கேயாவது பார்க்க முடியுமா உலகத்துல? ஆனா உலக மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்கள் வந்து தன்னுடைய மனை வறுமையால் வாழுகிற பொழுது அவருடைய ஜென்னி மார்க்ஸ் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கும் பொழுது ரத்தமாக வந்ததாக சொன்னாதே, அது இன்னும் மிக வேதனைப்பட்டவர். அவ்வளவு பெரிய மானுட வர்க்கம் வெல்ல வேண்டும், தொழிலாளி வர்க்கம் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சு மூலதனத்தை எழுதிய மகத்தான மாமனிதர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் வருத்தப்பட்டு, பெரியார் எதுக்காகவும் வருத்தப்படலை. மானுட சமூகம், தமிழ் தமிழ் சமூகம் விழி விழிச்சி விழிப்புற்று எழுச்சி பெற வேண்டும், இந்த நாடு முன்னேற வேண்டும், எல்லா அடிமைகளாய் கோழைகளாய் மானம் இழந்து மதி இழந்து இருக்கிறோமே, இவர்களுடைய வாழ்வு எப்படி வளம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் வருத்தப்பட்டிருப்பாரே ஒழிய வேற எதுக்காக அவர் வருத்தப்படுறதுல பயப்படுறதில்லை. இன்னும் சொல்ல போனா எவ்வளவோ கொடுமைகளை அனுபவித்த தந்தை பெரியாருக்கு யாருக்கும் பயப்பட மாட்டாராம். கட்சி தொண்டு நேற்று ஒருத்தர் சொன்னாரு, கட்சி தொண்டர்களை பார்த்து தான் பயப்படுவாரு, வேற எதுக்காகவும் அவர் பயப்பட மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. நேற்றுக்கு ஒரு தோழர், அவர் கூட சின்ன வயசுல இருந்து இருந்தவங்க, அவங்க அப்பா அவங்களாம் அவரோட இருந்தவங்க, ஐயாவோட இருந்தவங்க. அதனால அப்படிப்பட்ட தலைவர் நமக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்கலன்னு சொல்லி சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை, முத்தமிழர் தலைவர் கலைஞர் இல்லை, இன்னைக்கு இருக்கிற நம்முடைய தமிழகத்துடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இல்லை, எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா யாருமே இருந்திருக்க முடியாது. பச்சை தமிழர் காமராஜராக இருந்தாலும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனாலும் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு விடிவெள்ளி யாருன்னு சொன்னா தந்தை பெரியார் தான். அதுக்கு அடிப்படை இந்த சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி. அண்ணா தான் சொல்லுவாரு, நான் கொண்டதும் கண்டதும் ஒரே தலைவர் தந்தை பெரியார். எனக்கு யாரும் தலைவர் சொன்னா பெரியார் தான் தலைவர். ஆனா சில மாறுபட்ட முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் நேசித்த ஒரு மகத்தான மனிதர்கள் தலைவர் தந்தை பெரியாரை பொறுத்தவரையில அண்ணா இறந்த பொழுது மிக வேதனை வேதனையுற்று அவருடைய குறுகிய காலத்திலே இறந்து போகிறார். தமிழ்நாடு பேர் வச்சாங்க, சுயமரியாதை திருமணத்தை நடத்தி சட்டமாக்கினார்கள், இருமொழி கொள்கையை உருவாக்கினார்கள். அவர் சிறப்பாக செயல்படுவதற்கென்று பெருமை பெற்ற நம்முடைய தலைவர் பெரியார் அவர்கள் அவர் இறந்த பொழுது மிகவும் துயருட்டார்கள். அவரை சொல்லும்போது சொல்றாங்க, புத்தரை போல அவர் வந்து பல புத்தர் சேர்ந்தாதான் ஒரு அண்ணான்னு தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள். அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து சொல்லும்போது பெரியார் என்ன சொல்றாரோ அதை அடுத்த செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், அவர் மேல இருந்த மரியாதை, அவர் மேல இருந்த பற்று. அதனாலதான் குடியரசு நூறாண்டு விழா சென்னை உயர்நீதிமன்றத்திலே நூறாவது விழா நடக்கும் பொழுது, நூறாண்டு நூற்றாண்டு விழா அங்கே நடக்கும் பொழுது தந்தை பெரியார் அவர்கள் இந்த உயர்நீதிமன்றம் தொடர்ந்து நூறு வருஷம் ஆயிடுச்சு, இதில் யாராவது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் நீதிபதிகளாக ஆகியிருக்கிறார்களா என்று கேட்கிற பொழுது யாரும் இல்லை என்கின்ற சொல்கிறார்கள். அதை ஒரு சின்ன விடுதலையில சின்ன செய்தியா, பெட்டி செய்தியா, பெரியார் வேதனை அப்படின்னு போடுறாரு. தலைவர் கலைஞருக்கு இருக்கக்கூடிய பழக்கம் என்னவென்று சொன்னால், அவர் எழுந்த உடனே முதல்ல படிக்கக்கூடிய பத்திரிகை விடுதலை. அதில் போட்டு பெரியார் வேதனை உடனே அவருக்கு பதறி போய் எங்கெங்க இருக்கிறாங்க ஜட்ஜிலாம் தேர்கடா சீனியரா இருக்கிறவங்க ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சே சேரும் பொழுது வரதராஜன் கடலூரிலே நாலாவது இடத்துல இருக்கிறார் ஜட்ஜியா.
அவரை கூட்டிட்டு வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக ஆக்கியவர் நம்முடைய திராவிட இயக்கம் மட்டுமல்ல, சுயமரியாதைக்குள்ள தந்தை பெரியாருடைய வெற்றிக்கு மகத்தான காரணம். நூத்தி பன்னெண்டு ஆண்டுகள் கழிச்சுதான் வரதராசன் என்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக ஆக்கினார்கள். ஆனா அன்னைக்கு இருந்த பார்ப்பன சமூக நீதிபதி ஆக்கின உடனே இவர் எதிர் இவர் போறாரு, போய் அவரை பெரியார பார்க்கறதுக்கு திடலுக்கு போறாரு. அங்க போகும்போது சொல்றாங்க, ஐயா வரதராஜன் ஜட்ஜி வந்திருக்கிறாங்க, உங்களை பார்க்க எல்லாம் இங்க வரக்கூடாது. அவர் ஏன் வரக்கூடாது என்று சொன்னால் அவர் கருப்பா சிவப்பா வெள்ளையான்னு கூட தெரியாது ஐயாவுக்கு. ஆனா உயர்நீதிமன்ற நீதிபதி எதுக்கு எனக்கு எது பெருமை, இவர் வந்து பார்க்கறதுனாலையோ பணம் கொடுக்கறதுனாலையோ அல்லது பட்டு அதெல்லாம் விரிக்கிறதுனாலையோ எனக்கு பெருமை கிடையாது. எனக்கு எது பெருமை என்று சொன்னால் அவர் உயர்நீதிமன்ற நீதி வளாகத்திலே நீதிமன்றத்திலே நுழைகிற பொழுது ஓ my Lord கடவுளே சொல்றான் பாரு, பார்ப்பனர்கள் எழுந்து நின்று வணங்குறாங்க பாரு, அதுதான் எனக்கு பெருமையே ஒழிய இவர் வந்து கொடுக்கிற பணத்திலேயோ மற்ற ஏதோ அவர் பார்க்கல எனக்கு எந்த பெருமையும் இல்லைன்னு எப்பயுமே மிக எளிமையாக மிக உன்னதமாக நேர்மையாக அஞ்சா நெஞ்சனாக இந்த நாடு முழுக்க தன்னுடைய தொண்ணூத்தஞ்சு வயதிலும் இறக்கின்ற தருவாயில் இந்த நாட்டுக்காக உழைத்த ஒப்பற்ற உயர்வான தலைவர்னா தந்தை பெரியார். இது நிறைய சொல்லலாம், தந்தை பெரியாரை பத்தி சொல்லுகிற பொழுது நிறைய சொல்லலாம். அதே போலதான் குலக்கல்வி திட்டத்தை அவர் கொண்டு காமராஜ் இவர் ராஜாஜி கொண்டு வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி எட்டுல முப்பத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்களை மூடினாங்க. அதற்கு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆறாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை மூடினார் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து. அதற்கு பதிலாக பன்னெண்டாயிரம் பன்னெண்டு லட்சம் செலவுல வந்து வேத பாடசாலைகளை துவைக்கிறார் ராஜாஜி அவர்கள். ஆனா இந்த ராஜாஜியை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலிருந்து அகற்றுவதற்கு குரல் கொடுத்த மகத்தான தலைவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். அதனால பச்சை தமிழன் காமராஜர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று பதினாலாயிரம் பள்ளிகளை தமிழ்நாடு முழுக்க கல்வி கல்விச்சாலைகளை திறந்து கல்வியிலே புரட்சி செய்த நம்முடைய பச்சை தமிழன் இதுக்கு யார் அடிப்படை காரணம் என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள் தான். ஏன்னா காலங்காலமாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டிருக்கிற இந்த சமூகம் வாழ்வு பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், உயர்வு பெற வேண்டும் என்பதற்காக உழைத்த பெரியார். அதனாலதான் நம்முடைய வ உ சி அவர்கள் அதான் அந்த சு நம்ம சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு முன்னாடி இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டு இரட்டை ஆயுள் தண்டனையை பெற்ற வ உ சிதம்பரனார் சென்னையிலே இருக்கிற இந்து பத்திரிகை அலுவலகத்துக்கு போனாரு. அங்கிருந்து அந்த பத்திரிகையுடைய மேனேஜர் வந்து கஸ்தூரி ரங்கன் கஸ்தூரி ரங்கன் ஐயர் அவர் சொல்றாரு, வாங்க வாங்கோ, வாடா சிதம்பரம் இல்ல வாடா சிதம்பரம் சொல்லி சொன்னார். எப்ப சுய சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு முன்னால். ஆனால் அதே வ உ சி சிதம்பரம் பிள்ளை சுயமரியாதை இயக்கம் தோன்றிய பிறகு செல்கிறார், வாங்கோ சிதம்பரம் பிள்ளை என்ன சொல்ற? எந்த சிதம்பரம்? இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக தன்னுடைய பட்டம் பதவிகளை இழந்து, எம்ஏபிஎல் பட்டத்தை இழந்து, சொத்து சுகங்களை இழந்து, வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக கப்பலை விட்டு இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற வ உ சிதம்பரம் சொல்றாரு, அதுதான் தந்தை பெரியாருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, சுயமரியாதை கிடைத்ததுக்கு மிகப்பெரிய வெற்றி என்று நம்முடைய வ உ சி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் ஐயர் வீட்டில் தான் தங்குவார். சீனிவாச ஐயர்னு சொல்லி அவங்க வீட்டில் தான் தங்குவாங்க. ஆனா அந்த ஐயர் வந்து தா தாழ்வாரத்தெல்லாம் உட்காரு. இப்ப இந்த எவ்வளவு எவ்வளவு பெரிய காந்தி, இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட காந்தி, அவரே வெளியே தான் உட்கார வச்சாங்க தாழ்வாரத்தில். ஆனா இந்த சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய பிறகு பிரச்சாரம் நாடு முழுக்க பரவிய பொழுது கஸ்தூரி காந்தி கஸ்தூரிபாய் காந்தி அவர்கள் வரும் பொழுது அந்த ஐயருடைய அடுப்பு கரை வரைக்கும் போனது என்று சொன்னார்கள். அது எதுக்கு என்ன காரணம் சொன்னா, சுயமரியாதை இயக்கமே காந்திக்கே விடுதலை பெற்றுக் கொடுத்தது சுயமரியாதை இயக்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதை போலதான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது நிருபர்கள்லாம் கேட்டாங்க, எப்படி இருக்குது இந்தியா அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றார், தமிழ்நாடு பெற்றிருக்கிற வளர்ச்சியில் இந்தியாவில் அது குஜராத்தாக இருந்தாலும் உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் எந்த மாநிலம் வளர்ச்சி பெறவில்லை. இந்த இந்திய தேசம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் தந்தை பெரியாரை போன்று நூறு பெரியார் இந்த மண்ணுக்கு இந்திய தேசத்துக்கு தேவை என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். ஏன்னு சொன்னா அவ்வளவு ஒரு கேடுகட்ட நிலையில் இருக்கிற இந்த சமூகத்தை மாற்றி அமைத்து மக்களுக்கு மானமும் அறிவும் அழகு என்று சொன்னவர் பெரியார். திருக்குறள்ல கூட ஏழு அடி இருக்குது. ஆனா மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. அறிவும் மானம் சொல்ல, மானம் தான் மிக உன்னதமான வார்த்தை. மானம் இல்லை என்று சொன்னால் மனுஷனே இல்லை. நீ எப்படா இருக்குன்னு நீ கேட்டா பெரியாரு, எப்படி நீ மனுஷன யார் மனிதன் சொன்னா மானமும் அறிவும் இருக்கணும், அறிவும் மானம் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த கொள்கையை விடாப்பிடியாக தன் வாழ்நாள் முழுவதும் நின்று போராடி வந்த தலைவர் தந்தை பெரியார். அதனாலதான் இன்னைக்கு வந்து அவருடைய நினைவு இருந்த இருந்து அவருடைய இறந்த ஐம்பது ஆண்டுகள் ஆன பிறகும் அவருடைய நினைவு வரும் என்று சொன்னால் அவருடைய உழைப்பு, அவருடைய உழைப்பு, அவர் உயர்வான சிந்தனைகள்லாம் இந்த மக்களுக்கு தேவைப்படுகிறது. இன்னும் பெரியார் பல இதில் தேவைப்படுவார். எனவே எல்லாம் பேச இருக்கிறாங்க. எனக்கு என்ன அப்படியே வேர்த்து கொட்டு. அதனால நிறைய சொல்லலாம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பறையன் பல்ல சக்கிலியர் இருந்த பட்டத்தை எல்லாம் போக்கி அதுக்கு யார் ஆதி திராவிடர் என்று அழைக்கணும்னு சொன்னது யார்?
திராவிட இயக்கங்கள். பார்ப்பனர் அல்லாதவருக்கெல்லாம் கல்வி வேலை வாய்ப்புகளில் வேலை வேண்டும், கல்வி வேண்டும், அவர்களுக்கு உரிமை வேண்டும் என்று போராடிய இயக்கம் நம்முடைய சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கமும். அது மட்டுமல்ல, இவர்களால் இந்த இருபதுல இருந்து இருபத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினேழு ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டை நீதி கட்சி ஆளுகிற பொழுது இந்த தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கெல்லாம் எண்ணற்ற சலுகைகளை இந்திய அரசியல் சட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் எழுதுவதற்கு முன்னாலே தமிழகத்தில் இந்தியாவில் முதல் முதல் இந்த இடஒதுக்கீடு அமுல்படுத்துன்னு சொன்ன திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம் தான். எனவே ஆண்டாண்டு காலம் அடிமைகளாய், புண்மை தேரைகளாய் மதி இழந்து மானம் இழந்து நாம் எல்லாம் பகுத்தறிவு சிந்தனையோடு வாழ்வதற்கு நாம் மனிதர்களாக வளம் பெற வேண்டும், வாழ்வு வாழ்வு வளம் பெற வேண்டும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும், இந்த மானுடம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைத்த தந்தை பெரியார் பெரியாரும் சுயமரியாதை இயக்கமும் இன்னும் இந்த மனித சமூகம் இருக்கிற வரைக்கும் அது நிலைபெறும். நாம் எல்லாம் அந்த நினைவு கூறுகின்றவர்களாக, நன்றி உள்ளவர்களாக நாம் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.